யானோட கவுட்டுக்குள்ள மாமா. ஹலோ, யானை வழி மறைஞ்சு மச்சான்.
யானை
என்னடா அங்க ஆள் இருக்கு.
யானை வரைச்சி போதா?
பரவாயில்ல, பக்கத்தில் ஆமிக்காரர்கள் இருந்ததால நான் இன்ஃபார்ம் பண்ணதால உடனே வெப்பன்ஸோட வந்துட்டாங்க.
ரெண்டு பேராக போட்டோ பிடிச்சி கொண்டு இருந்தவிய, போட்டோ பிடிச்சி கொண்டு போட்டோ பிடிச்சி கொண்டு இருந்தவிய.
ஆஹா. ஆ ஆ
அப்போ டக்குன்னு மோட்டர் சைக்கிள் இருக்காங்க. நான் இவர்கிட்ட சொன்னேன், ஆணையாக்கு மாமான்னு சொல்ல டக்குனு
ஆ
டோக்கோ லோட் பண்ணிக்காங்க. சின்ன யானை உண்டு.
யானை உண்டு வரிசை போதாம். அப்புறம் ஐயாவே
அந்த வந்து மேலே ஆணை கவுட்டுக்கல நான் ஆணையை கவுட்டுக்கல நான் வேற நான்
கவனிக்கலையா?
விழுந்துட்டாரு.
விழுந்து
யானோட கவுட்டுக்குள்ள மாமா.
ஆணை வந்து ஏறுன ஏறுவேன்
எவர் தெரிந்து நீ?
பத்துக்குள்ள பரதி பத்துக்குள்ள
எப்படி இது சல்லாது இதை வாங்குற வேலை இல்லடா.
டே போகுண்டாப்பா, அது காட்டுக்குள்ளே
அது காட்டுக்கு போகும். அது சரி,
காட்டுக்குள்ளே போகும் அது.
எப்படி முடிஞ்சு முடிங்க கத்துதே, எப்படி கத்தி போகுது?
காணல காணல யானை.
ஹலோ, யானை வழி மறைஞ்சு மச்சான்.
யானை
என்னடா அங்க ஆள் இருக்கு.
யானை வரைச்சி போதா? வா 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 வா. யார் அது? யானை உண்டு வரிசை போகுதாம். அப்புறம் ஐயாவே எதுக்குள்ளால வரிசை போகுதுன்னு தெரியல, எதால வரிசை போகுதுன்னு தெரியல. பாப்போம், யானையை காணல, என்னன்னு பார்ப்போம். எங்க மாமா வந்துச்சா உங்களை வரிசை? ஆ எவர்த்து காலையா? எவர்த்து இருந்து நீ?
பத்துக்குள்ள பரதி பத்துக்குள்ள අලේ ගියාද?
கியாது போயிட்டா? நோவு எதுவும் இருக்குதா?
வந்து மேலே ஆனை கவுட்டுக்கல நான்.
கவனிக்கலையா?
ஆனையில கவுட்டுக்கல நான்.
இல்லை இல்லை.
என்ன நிற்கிது பாப்பா?
இந்த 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 வேப்பைக்கலையா?
நினைக்கி
பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் தான் இப்போ யானை வேற சின்ன வேறு ஆடு மேய்க்கிறவர். பரவாயில்ல, பக்கத்தில் ஆமிக்காரர்கள் இருந்ததால் நான் இன்ஃபார்ம் பண்ணதால் உடனே வெப்பன்ஸோட வந்துட்டாங்க. අතුල්ල තමයි ඉන්නේ.
இன்னும்
මොනවා වීඩියෝ කරන්නේ?
මම බ්ලොක් එක. ලොකු සයිස් එක තමයි.
ගහලා නෑනේ.
ඔව් නෑ නෑ නෑ. එයා හරි.
අවුල් නෑ අංකල් යා.
ඔව් අවුල් නෑ අවුල් නෑ.
ඔයාට ගැව්වේ නෑනේ.
யானை வரசினு யானை யானை வரசினு நோம்பரு யானை உளுந்துட்டே இல்லைனே.
உங்களை தட்டுட்டா இல்லையே?
தாழ்ந்த கட்டு உள்ள நான் விழுந்துட்டு வந்து மேலே
ஆ
யானை மேலுக்கு போயிட்டு அப்படி ஓடிட்டு
மேலுக்கு ஏறி கவுட்டுக்கல நான்.
ஆ ஆ ஆ
மழை பின்னுக்கு பின்னுக்கு போய் அண்ணா நிற்கிற மரத்துக்கு நிற்கி
பிடிச்சிச்சா? உங்களை உடம்புல படலையே உங்களுக்கு?
ஓ சரி அண்ணனே
ஆ சுத்தம்.
டோக்கோ லோட் பண்ணிக்காங்க. சின்ன அப்புறம் யானை உண்டு. ஓ ஓ என்ன எப்படி கடு மோசமாக கிட்டத்தட்ட எத்தனை அடி மோசமாக இருக்கும் வருது. எப்படி வருது? சப்னா செடுங்க சப்னா கீ எப்படி இது எப்படி இது எப்படி எப்படி
ගහන්න එපා සමනෝ. ඉන්න මං
மாற கேஸ் பாருங்க. மரத்தை மரத்தை உடச்சிக்கிட்டு அப்படி மூவ் ஆகி வேற போகுது.
ரெண்டு பைக்ல ரெண்டு பைக்ல
சக்கே பேக்க தூக்கி வச்சுக்கோங்க.
எந்த பைக்ல சக்கி ரெண்டு நீ எந்த பைக்ல வராதுடா.
வேறு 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 சுடுவான். இங்கே இங்கே என்ன என்ன வருது? மறைஞ்சு மறைஞ்சு வருது அது பாருங்க. தும்பிக்கையை எடுத்துட்டு மறைஞ்சு மறைஞ்சு. ஊரணி இது வந்து நடந்த சம்பவம். ஊரணி ஊரணிக்கு என்டர் ஆகும்போது என்ன இருக்காங்க ஐயா அம்மாவும் தான்.
என்ன நடந்த என்ன நடந்து?
ஆளுங்க
ஓ.
வந்து கொண்டிருந்தோம்.
இந்த மடுவுக்குள்ள இருக்கையும்
அம்மா கிட்ட வாங்க, சொல்லுங்க, இதை நம்ம தெரியப்படு.
நாங்கள் ரோடு நடந்து வந்த ரெண்டு பேராக போட்டா பிடிச்சி கொண்டு இருந்தவிய போட்டா பிடிச்சி கொண்டு போட்டா பிடிச்சி கொண்டு இருந்தவிய.
ஆஹா. ஆ ஆ
அப்போ டக்குன்னு மோட்டர் சைக்கிள் இருக்காங்க. நான் இவர்கிட்ட சொன்னேன், ஆணையாக்கு மாமான்னு சொல்ல
ஆ
ஆ தண்ணியை குடிங்க ஐயா.
டக்குன்னு சொன்னாரு. ஊம் போல திரும்பி பார்த்தா ஜானை பார்த்தா விட்டு விரசி வந்து தொப்பி தண்ணி போத்துல இந்த சோளத்துக்கு எரிய கூட பக்கத்து நின்றது.
ஆஹா
தொப்பி யார் அது?
எண்டான்
ஆ
உங்களானது அண்ணா கொடுங்க தொப்பி.
தொப்பி எல்லாம் எறிஞ்சு போடு தண்ணி போதல இந்த சோள கலட்டி டக்குன்னு எரிய போடு. புரட்சி வந்து குட்டிக்க வந்து ஓடி வந்து தானே ஒருத்த வரக்கூடாது நீங்கள் வந்த நீங்கள்.
ஆ ஆஹா.
அதுக்கப்புறமா தான் கொண்டு சொன்ன ஐயா மாமா போறாரு மாமா காப்பாத்துங்கிட்டு கத்துனா.
அது போல நான் ஆமிக்காராக்களை போய் கூப்பிட்டு
மா மாமா மாமா அடிச்சிருக்கா மாமா உங்களுக்கும்?
இல்லை, இந்த இல்லை சாமி
ஆ
அடிக்கல விரசி வந்து ஒரு விழுந்துட்டாரு.
வேற நான் விழுந்துட்டேன்.
புரட்சி வந்து விழுந்துட்டு.
அண்ணா யானோட கவுட்டுக்குள்ள மாமா
ஆமாம்.
ஆனை வந்து ஏறுன ஏறுவேன்.
ஆஹா
ஆனை தலையில முதல்ல ஒத்தக்குள்ள நான் மரத்தில் அடியில்
அதில் அப்படித்தான் விரசி போடுறது.
ஆஹா.
பூந்துட்டேன். மரத்துக்குள்ளே பூந்து பேச கண்ணை மூடிட்டு படுது.
மரத்துக்குள்ளே வந்துட்டு. ம்
ஆண்டவர் ஆண்டவரே நானே கிட்ட வரக்கூடாதுன்னு அப்படியே வந்து ரிவேஸில் போகுது.
ம் ம் ம்
ஆனை மற்ற காலை தூக்கி வச்சிருந்தா சரி போகுது. இப்படி சரிஞ்சான கிடந்தேனா
இது செஞ்சிருங்க. ம் ம் ம்.
வளமையா இப்படி யானை வாரானா
சில்ல அப்படி விரசாது அவ்வளவுத்துக்கு என்ன இது
நேற்று மிரச்சி கூட ஓடி வந்துட்டேன். நேற்று மிரச்சி ஓடி வந்துட்டேன்.
கடும் ஒரு பெரிய யானை ஒன்றுனே.
இந்த ஆனை காட்டு மோசமா
கடும்
இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த யானை இந்த இடத்துல
இருக்கு
ஓ
பார்த்துருக்கீங்களா? பார்த்துருக்கிறீர்கள். ஆஹா.
இது இருந்து இருந்து குடிங்க, தண்ணி இருந்து குடிங்க.
காலனா பாருங்க காலனா.
கா கால காயமாண்ணா.
ஆடம் கூடானே
காலில் காயம்
ஓ இன்னும் இதெல்லாம் காயம்.
மாமா.
காணுமா?
சார்னில் காலெல்லாம் காயம் என்ன மாமா?
ஐயோ மாமா
ஓ இந்த சரி சரி வேற
ஹாஸ்பிட்டலுக்கு போவோமா? ஆ
ஆ சரி வாங்க போவோம்.
அவங்க
மாமா ஓ மாமா ஆடு ரோட்டுக்கு வருது மாமா.
ஓ ஓ
மாமா போயிட்டு பாருங்க.
ஆ சரியா சரியா, போய் வாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போவோமா மாமா? சார்னெல்லாம் பிஞ்சிட்டேனே. ஹாஸ்பிட்டலுக்கு போவோமா?
ஆரம்பிச்ச பரவாயில்ல.
ஹாஸ்பிட்டலுக்கு போவோமா?
அதில் கால் பட்டு பிஞ்சது தானே ஆனையோட காலோ.
அது என்ன கால்பட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போவோமா? அப்போ இல்லாட்டி ஒரு இடத்த கொண்டு ஆடை கொண்டு இது செஞ்சு போட்டு அப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க சரியா?
ஓ நாங்கள் ரொம்ப கிட்டு தான் பண்ணி
ஆ சரியா, ரெஸ்ட் எடுங்க போய்.
ரோட்ல யானை பார்க்கலாம் பார்க்கலாமான்னு வாடு
பார்க்கலாமா பார்க்கலாமாண்ட பா பார்த்து யானை ஒரு ஆளுக்கு அடிக்க போய் அவர் உளுந்து பிறண்டு மறக்க கத்தி
அது மர ஆமிக்காரங்களை கூப்பிட்டு தோக்கெடுத்துக்கு வந்து மர வெடியில் போட்டு
கூப்பிட்டு எல்லாம் இறுகி
இப்படிதான் அந்த காட்டுக்குள்ள வாழ்ற மக்களுக்கு இப்படிதான் கஷ்டங்கள் என்ன.
கஷ்டங்கள் நினச்சின்னா பயங்கர கஷ்டம் சார்.
ஏன்னா யானை வந்துக்கிட்டு வீடியோவுக்கு எந்த அளவுக்கு விளங்க மாட்டேன் சரியா?
வழங்கும் ஆனால் கடும் பெரிய யானை.
கிட்டத்தட்ட ஒரு கடை ரூமை விட ஓசரம் நார்மல் ஒரு கடை ரூம் வந்துட்டு பதிமூணு அடி இருக்குமே, அதை விட ஓசரம் அடிச்சுன்னா கிட்டத்தட்ட அது ஒரு பதினஞ்சு அடி பதினாறு அடிக்கு மேலே அந்த ஓசரமாக இருந்தது அந்த யானை.
ஓ பதிமூணு அப்படி அப்படி ஒரு பெரிய யானை.
அந்த காட்டுக்குள்ளே நிற்கி பெரிய பெரிய மரங்கள் நிற்கி அந்த மரத்துக்கு மேலே யானை விளங்குது.
யானையோட தலை வழங்கு நினச்சி நம்ம எவ்வளோ ஒரு பெரிய யானை இன்னைக்கு பாப்பா உண்மையிலே இன்றைக்கு எதிர்பார்க்கல. இதுதானே இப்படி ஒரு சீன் ஒன்று நடக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கல.
ஈரல்ல அதை பார்க்கல, ஈரல் இன்னைக்கு தண்ணியே இல்லை. அந்த யானையோட கவுட்டுக்குள்ள கிடந்த ஐயாக்கு எப்படி இருக்கும்?
ஐயாக்கு
மறு ஜென்மம் எடுத்துக்கு வந்திருக்காரு ஐயா.
அவ ஐயா சின்னார் கடவுளே, ஐயா ஒரு இது ஒன்று சின்ன கடவுளே, என்ன யானை இந்த எனக்கு பக்கம் திருப்பி வந்துட போடாயா கடவுளே நினைச்சாராம திருப்பி சொன்னார். அப்போ அந்த டைமில் அவருக்கு எப்படி இருந்திருக்கும், யானை வந்து உளுந்த உடனே அவருக்கு மேலே கடந்து யானை போகுதுன்னு சொன்னா
ஆனா பின்னுக்கு போயிட்டு வா அடுத்த அடுத்த அடி அடுத்த அடி அவரை வகுத்துக்கு மேலே. வா உண்மையா.
வச்சிருந்தா வச்சிருந்தா அந்த உடம்புல அந்த காலை வந்து வச்சிருந்தா அந்த உடம்பு
ஆனா இறைவன் தான்.
இறைவன் உண்மையிலே கடவுள் இருக்கான்னு சொல்லி ஐயா நேரம் வழங்கியிருக்கும்.
ஆனா கடவுள்ங்கிறது ஒவ்வொரு ஆட்களுக்கும் தான் வித்தியாசமாக இருக்கும்.
கடவுள் நம்பிக்கை
ஆனால் இறைவன் ஒன்று தானே.
இறைவன்
எல்லாருக்கும் அந்த நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கைக்குரிய பலன் தானே அவருக்கு இன்றைக்கு கிடைச்சிருக்கு. அப்படி நம்முடைய அருகம்பா பயணத்தை தொடருவோம் என்ன?
அருகம்பைக்கு போவோம், அங்கே என்ன இன்சிடென்ட் நடக்குதுங்கிறத பார்ப்போம்.
ஓ நம்மளோட பயணத்தை தொடருவோம்.
இங்கே ஹாப்பியா முடியுதா
வாழ்க்கையில் இப்படித்தான் பள்ளம் மேடு சந்தோஷம் கஷ்டங்கள் எல்லாமே மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும்.
எல்லாம் இப்படித்தான் ட்ராவலிங் பண்ண இருக்கிற தம்பட்டை தான் எடுத்து காட்டணும்.
எடுத்து காட்டணும்.
இது இல்லைன்னு சொன்னா வேலை இல்லை. லைஃப் லைஃப்பில் நடக்குது அண்டண்டைக்கு நம்மளோட கண் முன்னாடி என்ன நடக்குதோ அதுகளை மக்களுக்கு காட்டிக்கிட்டு எதிர்பார்த்து வேற நீ குறுக்கால யானை ஒன்று வந்து நாங்களும் கத்தினேன், ஐயாவும் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன்.
நாம இப்படி ஒன்று எதிர்பார்த்து வரலே நாம. நான் உண்மையா என்ன செய்யறேன் அப்படித்தான் இருக்கு.
ஓகே, இன்னும் அருகாம போய் நாம்.
அடுத்ததை தொடருவோம் நாம.